அந்த மூர்த்தி தலைவனும் மூவாராடிய காலத்திலே சென்று தூண்டாத மணிவிளக்கு 32ஆம் தூணிலே சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது.
சென்று சுடவிட்டு இருந்து கொண்டிருக்கிறது.
அந்த மணிவிளக்கின் அடிவாரத்திலே சென்று முந்தியத்தில் தவம் இருந்தையானால் உனக்கு மழலை வரம் கிடைக்கும் என்று சொன்ன பொழுது அது என்று சம்மதித்தால் அழகுடனே வாரா
அடிவாரத்திலே சென்று தவமேதையானால் சொன்ன பொழுது சமாதித்தால் அழகுடனே
மங்கை சதி பார்வதியால் வாராளே ஒரு முகமா
அங்க சக்தி பார்வதியோ அழகான ஏகி வாராய்.
கங்கையிலே சனோ செய்தார் ஈரமது துயிலோ திருநீரு காப்ப தேவி சதி உமைய வருகிறாளே ஒரு முகம் கம்பத்தடி வாரத்திலே கங்கையிலே நீராடினார் ஈரமது துயிலோ திருநீரு காப்பணிந்து திருநீரு காப்பணிந்து பார்வதியால் வருகிறாளே. திருநீரு காப்பணிந்து தேவி சக்தி உமையவள் வருகிறார்.
ஏப்பா மாறுது மாறுதுப்பா.
ஒரு நாள் 1000 நாள் மண்டலத்திலே வந்து மூர்த்தி தலைவனும் மூவாராடி காலத்திலே வந்து இறைவனை நினைத்தாள்.
நினைக்கிறான்.
எப்படி தவம் இருக்கிறாள்?
எப்படி தவம் வருகிறான்?
தேவி சக்தி உமையவளாகப்பட்டவள் முந்தி தவம் இருந்தால் தேவி சக்தி பார்வதியா இறைவனோட அருளாலே கம்பத்தடி வாரத்திலே கம்பத்தடி வாரத்திலே தேவி சக்தி உமையவள் தவம் இருக்கும் வேளையிலே தூண்டாத மணி விளக்கு சுடரு விட்டு எரியும் போது தூண்டாத மணி விளக்கை ஆண்டவனும் பகவானும் ஆதி நல்ல சிவபெருமான் அசையாத மணி விளக்கை அசைப்பான ஆண்டவனும் அந்த மணி விளக்கை அசைக்கும் போது அந்த மணி விளக்கை அசைக்கிறேனோ அந்த மணி விளக்கை அசைக்கும் போது ஏ முத்து போலே மூன்று சூட மூன்று சூட ஆம பார்வதி முந்தியில விழுந்திடுமா.
உமையாள்
சேலை முந்தி அவிழ்க்கிறா. அந்த குழந்தை எப்படி இருக்கிறது?
எப்படியா இருக்கு?
எப்படி பாரு? காலும் இல்லை,
ஆமா, காலும் இல்லை,
கையும் இல்ல,
கையும் இல்லை,
வாயும் இல்ல, வயர்கள் இல்ல, வாய்த்த சிரசும் இல்லாமல்
சிரசும் இல்லாமல் எப்படி இருக்கிறது?
அது எப்படி இருக்கிறது? காலும் இல்ல, கையும் இல்ல, வாயும் இல்ல, வயர்கள் இல்ல,
வாயும் இல்லை, வயலும் இல்லை,
வாய்த்த ஒரு சிரசும் இல்ல,
வாய்த்த ஒரு சிரசும் இல்லை,
பிள்ளையாக தெரியலையே, தெரியலையே, முண்டமாக
வாயும் இல்லை, வயலும் இல்லை.
ஓடி வந்தான். ஆண்டவனுடைய இடத்திலே வந்து கேட்கிறான். என்ன கேட்கிறான்?
ஆமாப்பா.
பிரம்மன் கேட்கிறான், இறைவா, அப்பா பிரம்மா, அரே பிரம்மா, இந்த பிள்ளைகளை எல்லாம் பார்வதிதேவி கைலாச மலையில
இறைவா, ஏ ஐயா, ஏ தேவி
அப்படியே மலையிலே
அழகாகவே சுடர் ஒளியிலே குழந்தையாக பெற்றுக் கொண்டு வந்திருக்கிறார்.
கொண்டுகிறான்.
அந்த குழந்தைகளை எல்லாம் அப்பா நீ உருவிடித்து தர வேண்டும் என்று சொன்ன உடனே பார்க்கிறார்.
சொல்ல வாழ்கிறான்.
யாரப்பா?
யார் யாரு?
நான் மூன்று ஏவனாகப்பட்டவன் பார்க்கிறான்.
வாழ்கிறான்,
அந்த குழந்தைகளை எல்லாம் எடுத்தார்.
இடைகிறான்.
படைக்கும் தொழிலுக்கு சிருஷ்டிகர்த்தவல்லவா?
சிசிகர்த்த அல்லவா?
அப்பொழுதுதான் சிவபெருமான் சொல்றான், அடே ஐயா, இந்த பிள்ளைகளை எல்லாம் உருபிடிக்கின்ற பொழுது பார்த்து உருபிடி.
ஏ ஐயா,
ஏனென்றால் இந்த பிள்ளைகள் எல்லாம் கைலாச மலையிலே மூர்த்தி தில்லை வனத்திலே சுடர் ஒளிய களத்திலே பிறந்திருக்கிறது.
பிறந்திருக்கிறது.
அதனால் இந்த பிள்ளைகள் எல்லாம் அவதரிக்கின்ற பொழுது அந்த பிள்ளைகளுடைய பேர் எப்படி இருக்கணும்?
எப்படி பார்க்கணும்?
உலகமே போற்றும் அளவுக்கு இருக்க வேண்டும்.
போற்றி அளவுக்கு இருக்க வேண்டும் அல்லவா?
அந்த பிள்ளையை கண்ணால ஊரே பயப்படணும்.
கிடுகிடுன்னு நடக்கணும். ஏ அப்பா வாரம் பாரு, எப்படி வாரம் நடக்கணும்.
ருத்ரதாண்டம் ஆடக்கூடிய பிள்ளைகளா இருக்கணும்.
உத்தரவு ஆட மாதிரி இருக்கணும்.
அதனால அப்பா அழகாக உருப்பிடித்து
உருப்பிடித்தார் என்று சொல்ல
படைக்கும் தொழிலுக்கு சிருஷ்டிகர்த்த வல்லவா? அதனால் அந்த பிள்ளைகளை எல்லாம் உருப்பிடித்து தா என்று சொன்ன உடனே பார்க்கிறான் பிரம்மதேவனாகப்பட்டவன் பிள்ளைகளை கையில எடுத்தான்.
சொன்ன உடனே கையிலிருக்கிறான், கை வந்தான்,
கால் வகுந்தான், கை மூக்கு செவி படைத்தான்,
செய்வடைகிறான்,
வாய் படைக்கிறான், வயர் படைக்கிறான், வாய்த்த சிரசு எல்லாம் வைத்து பிள்ளையாகவே அந்த கைலாச மலையில உருவிடிக்க வேண்டும் என்று
வயிறு விளைகிறான். வைத்து உருப்பிடிக்க வேண்டும் என்று
அந்த பிரம்மதேவனாகப்பட்டவன் எப்படி உருப்பிடிக்கிறான் தெரியுமா?
எப்படி பிடிக்கிறான்?
அவன் கால் வகுந்தான், கை வகுந்தான், கை மூக்கு செவி படைத்தான், வாய் படைத்தான், வயர் படைத்தான், வாய் ஒரு சிரசு உன் படைத்தான் பிரம்மதேவன், உயிர் கொடுத்தான் ஆதிசீவன், உயிர் கொடுத்த மாத்திரத்தில் கைலாசம் நன்னதியில பிரம்மதேவன் ஆனவன் தான் உருப்படைத்தான் பிரம்மதேவன், உயிர் கொடுத்தான் ஆதிசீவன், உயிர் கொடுத்த வேளையிலே கைலாசம் நன்னதியில அந்த நல்ல பிள்ளையெல்லாம் அந்த நல்ல பிள்ளையெல்லாம் கூவா நல்ல கூவா என்று கூவா என்று உடனே பார்த்தாலே பார்வதியோ,
பார்வதியா, பகவானே,
இறைவா பகவானே, இந்த பிள்ளைகளுக்கு பேர் நாமம் இருந்தால் தானே அழைக்க முடியும்.
அழைக்க முடியும்.
அதனால இந்த பிள்ளைகளுக்கு பேர் நாமம் கொடுங்கள் என்று சொன்ன பொழுது உடனே அந்த பிள்ளைகளுக்கு எப்படி பேர் நாமம் கொடுக்கிறார்?
சொன்ன உடனே எப்படி இருக்கிறான்?
அழகான ஆதிவள்ளி கைலாச மலையில எப்படி பேர் நாமம் கொடுக்கிறார் தெரியுமா?
எப்படி?
ஆண்டவன் பகவானாகப்பட்டவன் சிவபெருமான் இறைவன் பேர் நாமம் கொடுக்கிறான். இறைவா பிள்ளைகளுக்கு பேர் நாமம் கொடுத்தால்தான் அழைக்க முடியும் என்று சொன்ன உடனே எப்படி பேர் நாமம் கொடுக்கிறார் தெரியுமா? ஐயா சுடரொளியில் பிறந்ததாலே பிறந்ததாலே சுடலை என்று பேர் கொடுத்தான். பிறந்ததாலே மனைவி பிறந்ததாலே பிறந்ததாலே என்று பேர் கொடுத்தார். பிறந்ததாலே பத்திராடு கொண்டு வந்து பேர் கொடுத்தார். பூசிகாட்டி சுடலை ஐயா.